தவெக மாநாட்டு மேடையில் கூட எம்ஜிஆர் குறித்து பெருமையாக பேசினார் விஜய். ஆனால் கடந்த இருபத்து நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று எம்ஜிஆரின் நினைவு நாள் அன்று அவருக்கு மரியாதை செலுத்தவில்லை விஜய். ஆனால் அன்றைய தினம் தந்தை பெரியாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு தனது பனையூர் இல்லத்தில் பெரியாரின் புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார் விஜய். எம்ஜிஆர் நினைவு நாளில் மரியாதை செலுத்தவில்லை நடிகர் விஜய். அதே நேரம் பொது உடைமை கட்சி தலைவர் மூத்த தலைவர் ஐயா நல்லகண்ணுவின் நூறாவது ஆண்டு பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்வது பற்றி கேள்வி எழுந்தபோது அது அவரின் கூட்டணி அரசியல் கணக்கு என்று சொல்கிறார்கள். தான் நடித்த முதல் படம் நாளைய தீர்ப்பு படம் தோல்வி படமாக அமைந்ததால் அப்போது உச்சத்தில் இருந்த விஜயகாந்திடம் கேட்க அவரும் சம்மதித்து நடித்து கொடுத்தார். அப்படிப்பட்ட விஜயகாந்தின் மகன் சண்முகபாண்டியனுடன் ஒரு படத்தில் நடித்து கொடுக்கும்படி அக்குடும்பத்தினர் கேட்டும் விஜய் சம்மதம் தெரிவிக்கவில்லை. மட்டுமல்ல, விஜயகாந்த் உடல் நலம் குறைந்து வீட்டில் இருந்தபோது திரைத்துறையினர் பலரும் நேரில் சென்று பார்த்து நலம் விசாரித்து வந்தனர். கடைசி வரையிலும் விஜய் சென்று பார்க்கவே இல்லை. இதனால் விஜயகாந்த் மறைவுக்கு அஞ்சலி செலுத்த விஜய் வந்தபோது அவர் மீது ஆத்திரத்தில் காலணியை வீசினர். வெளியே போ, வெளியே போ என்று விஜயகாந்த் ரசிகர்கள் ஆவேசமாக சத்தம் போட்டுக் கொண்டே இருந்தனர். தற்போது விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு நாளில் கலந்து கொள்ள முறைப்படி விஜயகாந்தின் மகனும் மைத்துனர் சுதீஷும் நேரில் சென்று விஜய்க்கு அழைப்பு விடுத்தனர். அப்படி இருந்தும் விஜயகாந்தின் நினைவு தினத்திற்கு நேரில் செல்லவில்லை விஜய். ஓபிஎஸ், தமிழிசை சவுந்தரராஜன், சீமான், அண்ணாமலை உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் நேரில் சென்று விஜயகாந்த் விஜயகாந்த் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினர். சம்பிரதாயத்திற்கு கூட விஜயகாந்திற்கு எக்ஸ் தளத்தில் கூட பதிவிடவில்லை விஜய். புஸ்ஸி ஆனந்த் மட்டும் விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு வந்திருக்கிறார். அவரிடம் விஜய் சார் ஏன் வரல என்று தேமுதிகவினர் கேட்டபோது அது குறித்து எந்த காரணமும் சொல்லாமல் எப்படி பேரை சொல்லலாம் என்று கோப்பட்டுள்ளனர் புஸ்ஸி ஆனந்தும் அவருடன் வந்தவர்களும். இத்தனைக்கும் விஜய் என்று கூட சொல்லவில்லை தேமுதிகவினர். விஜய் சார் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் ஆவேசப்பட்டுள்ளனர். எம்ஜிஆர் விஜயகாந்தை விடுங்கள், பெற்று ஆளாக்கிய தந்தைக்கே அவர் நன்றி மறந்தவராக உள்ளார் என்கின்றனர் திரையுலகினர். படங்களில் சிகரெட் புகைக்க கூடாது என்பது உள்பட பல்வேறு காரணங்களுக்காக விஜயின் படங்களுக்கு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்தவர் அன்புமணி ராமதாஸ். அப்படியிருந்தும் அன்புமணியின் மகள் சங்கமித்ரா தயாரித்த அலங்கு திரைப்படம் வெற்றி அடைய வேண்டும் என்று சங்கமித்ராவுக்கும் படக்குழுவினருக்கும் வாழ்த்து சொல்லி அப்படத்திற்கு விளம்பரம் செய்தார் விஜய். அலங்கு, கூரன் இரு படங்களுமே நாயை மையமாக வைத்து எடுக்கப்பட்டுள்ள படங்கள்.
அன்புமணி தன்னை எதிர்த்தவர் என்றாலும் பாமக ஓட்டு வங்கியை கணக்கில் கொண்டுதான் சங்கமித்ரா படத்திற்கு விளம்பரம் செய்தார் விஜய். அது ஒரு கூட்டணி கணக்கு. சந்திரசேகர் படத்திற்கு அந்த ஓட்டு கணக்கு வராது என்பதால் தான் விஜய் கூரன் படத்தை கண்டுகொள்ளவில்லை என்கிறார்கள். மாநாட்டை நடத்திய விஜய் பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்தில் செயற்குழு கூட்டத்தினை கூட்டி இருபத்தி எட்டு தீர்மானங்களை நிறைவேற்றினார். அதில் ஒன்றுதான் ஆளுநருக்கு எதிரான தீர்மானம். ஆளுநர் பதவி என்பது தேவையா என்ற கேள்விகளை எழுப்பியுள்ளது. மாநில அரசுகளின் சுயமரியாதையை சீண்டும் ஆளுநர் பதவியை அகற்ற வலியுறுத்தப்படும் என்பதுதான் அந்த தீர்மானம். ஆளுநர் பதவியை அகற்ற வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றிய அதே விஜய்தான் இன்று ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து பதினைந்து நிமிடங்கள் பேசினார். இந்த சந்திப்பின் போது அவர் ஆளுநரிடம் மனு அளித்தார். அவர் எந்த ஆளுநர் பதவி வேண்டாம் என்றாரோ அவரிடமே மனு கொடுத்துள்ளார் விஜய். இதன் மூலம் அரசியலில் விஜய் முன்னுக்கு பின் முரணாக செயல்படுகிறார். அவரிடம் தெளிவான கொள்கை ஏதும் இல்லை என்பது தெளிவாகிறது.